ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே பைரவமூர்த்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. எந்த விஷயம் உனக்கு வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நீ பிடிவாதமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் நடக்கப் போகின்றது தங்கமே. நீ இதை மகிழ்ச்சியாகவே கேட்கலாம். உன்னை நான் சரி செய்து வருகின்றேன் என்பதை உணர்ந்து சில விஷயங்களை நீ திருத்தி மாற்றிக்கொண்டு வருகின்றாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகின்றாய். அது உன் அப்பா கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ எவ்வளவு பிடிவாதமாக இருந்தாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன் மனதை பல முறை வேறு பாதையில் செல்ல முயற்சி செய்தாலும் உன் மனம் எங்கும் திசை திரும்பவில்லை. நீ பிடிவாதமாக இருந்தாய். அந்த விஷயத்தை நான் அடைந்தே தீருவேன், அந்த விஷயம் எனக்கு கிடைத்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தாய். தங்கமே, உன்னுடைய இந்த பிடிவாத குணத்திற்கான பரிசை நான் சர்வ நிச்சயமாய் உனக்கு தருகின்றேன். அந்த விஷயம் உனக்கு நன்மையை விளைவிக்கும் என்பதால் மட்டுமே நான் உனக்காக இதை செய்கின்றேன். கவலைப்படாமல் இரு தங்கமே. மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசை பாடினாலும் அவர்களுக்கு நீ எந்த விதமான பதிலையும் கூறாதே. அவர்களுக்கு நீ பதில் கூறும் தருவாயில் இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடமிருந்து நீ விலகி வந்து விடு. ஏனப்பா, தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கின்றாய்? மன்னிப்பு என்பது தவறு செய்தால்தான் கேட்க வேண்டும் என்பதில்லை. நாமும் அவர்களுடன் சரிசமமாய் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது நம்முடைய நிம்மதியும் தான். அதனால் நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நகர்ந்து விடு. என் பிள்ளையின் நிம்மதியான வாழ்க்கைதான் உன் அப்பாவின் நிம்மதி இருக்கின்றது. மன்னிப்பால் நீ தாழ்ந்து போகவில்லை தங்கமே, உயர்ந்து நிற்கத்தான் போகின்றாய். மற்றவர்களை நேசிப்பதில் எந்தவித தவறும் இல்லை. ஆனால் அவர்கள்தான் உலகம் என்று நினைக்கும் தருவாயில் ஒரு நாளும் நீ இருந்து விடாதே. அவர்கள் அன்பிற்கு சாந்தி இருக்காது.
அந்த அன்பு சில சூழ்நிலையால் குறைந்து போகலாம். அப்பொழுது நீ ஏமாந்து உன் வாழ்க்கையில் வெறுமை காண்பாய். இப்பொழுது நான் உன்னிடம் சொல்லும் அர்த்தங்களை நீ தெளிவாக புரிந்து கொள் தங்கமே. அன்பு என்பது தவறு இல்லை, ஆனால் அளவு கடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும். அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே தங்கமே. அது உன் வாழ்க்கையை நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஏனென்றால் இவ்வுலகில் சாந்த நிலை உள்ளபடி இருக்கும் அளவிற்கு எதுவுமே நிரந்தரமில்லை. இவ்வுலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்காதே. மற்றவர்களின் உணர்வை உன் உணர்வாக மதித்து நடந்து கொள். வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாழ்க்கையின் பரிசு அனுபவமே. அந்த அனுபவத்தில் தான் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிந்து போராடு தங்கமே. போராடாமலேயே வாழ்க்கையை நீ கடினம் என்று சொல்லாதே. பிறகு உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினமாகத்தான் இருக்கும். இவ்வுலகில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று உன் அப்பா நான். யார் உன்னை விட்டு விலகி செல்லட்டும், ஆனால் நான் போக மாட்டேன். உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாய் உன் வாழ்க்கைக்கு இருக்கும்படியான விஷயத்தை தான் நடைபெற நான் அனுமதிப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, நீ என்னை விட்டு விலகி செல்லும்படி நான் செய்வதும் இல்லை. நீ என் குழந்தை. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நானே உனக்கு துணை நிற்பேன் தங்கமே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வெனும் கடலை கடக்க நான் உனக்கு உதவி செய்வேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள். மன கஷ்டம் அதிகம் நிறைந்திருக்கிறதா? என்னுடைய சன்னிதானத்திற்கு கிளம்பி வா. எனக்கு ஒரு தீபமேற்று. என்னுடைய சன்னிதானத்தில் தரப்படும் பிரசாதத்தை துணிவுடன் நீ ஏற்றுக்கொண்டால் அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். என்னையே நீ நினைத்து கொண்டிருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்துக் கொள்வார்கள். என்னையே நீ வேண்டிக் கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகோளின் போதும் நான் வந்து உனக்கு வழிகாட்டுவேன்.
என்னை தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைத்து மதத்தினரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன். என் முன் நீ கை கூப்பி நின்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடங்கல்களையும் நான் தடுத்து நிறுத்துவேன். என்னை நினைத்து கொண்டிருப்பது உன்னுடைய வேலை, உன்னை உயர்த்துவது என்னுடைய வேலை. நீ எவ்வாறு என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அவ்வாறு எனது ஆசிர்வாதங்களும் உனக்கு கிடைக்கும். நீ என்னை சாதாரணமாக நினைத்தால் நான் உனக்கு சாதாரணமாகத்தான் தெரிவேன். என்னை நீ சர்வ சக்தி வாய்ந்தவன் என்று நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை வைத்தே நான் எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவன் என்பதை உனக்கு நான் நிரூபிப்பேன். நான் உனக்காக வைத்த அனைத்து சோதனைகளையும் நீ வென்று விட்டாய் தங்கமே. இனி நீ கேட்ட வரத்தை தவறாமல் நான் உனக்கு தரப்போகின்றேன். கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே உனக்கு திரும்ப வழங்க முடியும். என் பக்தர்களுக்காக என் சார்பாக எந்த பிரச்சனையையும் தீர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எந்த பக்தரும் எந்த நோயால் பாதிக்கப்பட்டாலும் நான் அதே துன்பத்தால் பாதிக்கப்படுவேன். நானும் அதே துன்பத்தை அனுபவிப்பேன். அந்த அளவிற்கு என் பக்தன் மேல் எனக்கு இருக்கும் பாசம் பரிசுத்தமானது. என் தங்கமே, நான் நிச்சயமாக உன்னை விட்டுவிட மாட்டேன். என்னை நம்பிய உன்னை நான் காப்பாற்றியே தீருவேன் தங்கமே. நீ செய்ய வேண்டியதை செய் தங்கமே. பயப்படாமல் இரு. மனதை நிலையாக வைத்துக்கொள். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி.